ஹாய்மா, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா ஒரு ஒரப்படை, சரிங்களா? அதாவது தஞ்சாவூர் சைடில் ஒரப்படைன்னு சொல்லுவோம். அப்புறம் வேறு வேறு ஊர்களெல்லாம் அடை தோசைன்னு சொல்லுவோம். ஆனால் உரப்படைங்கிறதுக்கும் அடை தோசைக்குங்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம வந்து அடை தோசை போட்டிருக்கோம், அதாவது தோசை வெரைட்டியில் அடை தோசை அப்படிங்கிறத போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து உரப்படைங்கிறத சேர்க்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் வந்து அரை கிலோ ஒரே உத்துற வந்து குறையுது, அரை கிலோ சரிங்களா? அரை கிலோன்னே கணக்கு வச்சுக்கலாம். இதை வந்து நான் தண்ணிக்குள்ளேயே கொட்டிடுறேன். அடுத்து ஒரு பவுலில் 200, சரிங்களா? வெறுங்க 200 கப். இது இந்த அளவுக்கு ஃபுல்லான்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துருக்கோம். கருப்பு உளுந்து அளவுக்கு 200 அளவுக்கு கடலைப்பருப்பு, இதில் இதே அளவுக்கு 200 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, மூணும் இதில் போட்டுடணும். சரி, இப்போ ஒரு அளவுக்கு அரிசியோட அளவு அரை கிலோ இருந்துச்சு. இந்த மூணு பருப்பும் சேர்ந்து 600 இருக்குது. நீங்கள் இது ரெண்டும் கூட போட்டுட்டாலும் சரி, குறைச்சி போட்டுட்டாலும் சரி, இல்லை உளுந்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, ஆனால் கடலைப்பருப்பு அரிசியோட அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் இருந்துச்சுன்னா இந்த அடை வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதிக ப்ரோட்டீனும் இருக்கும். அதுக்காக வேண்டிதான் இது அப்படியே நல்லா ஊறட்டும். இது வந்து நம்மளோட சகோதரி இந்த பவுல் கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே நான் உங்களோட வீடியோஸில் கண்ணாடி பொருள் எதுவுமே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒருத்தவங்க ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அந்த பொருளை யூஸ் பண்ணுமேங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இதை எடுத்துருக்கோம். இந்த குண்டானில் தான் ஊற வைக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். சரி, அவங்க ஆசைப்பட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த குண்டானில் போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஒரு ரொம்ப நேரம் ஊற வேணாம். ஏன்னா இந்த உளுந்துலாம் வந்து நல்லா பொது பொதுன்னு ஆகிற அளவுக்கெல்லாம் அரைக்க போகிறது இல்லை. அதனால இந்த அரிசி ஊறுற அளவுக்கு இருக்கட்டும். ஒரு 3/4 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். ஊறணுன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் களைஞ்சிட்டு வந்துட்டு காட்டிடுறோம். இப்போ 2-3 வாட்டி நல்லா களைஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகாய் எடுத்துருக்கோம். காஷ்மீர் மிளகாய் தான் எடுத்துருக்கோம். காரம் கம்மியாக தான் இருக்கும், கலர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எடுத்துருக்கோம். அதில் ஒரு 15 மிளகான்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. இதை வந்து அப்படியே கிள்ளி இதில் போட்டுடலாம். சும்மா ஊறட்டும், அதுக்காக வேண்டி நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன வேணுன்றதை ரெடி பண்ணிடலாம். ஹைமா, இப்போ என்னென்னா நேத்தி ஊற வச்சோம் இதை, உடனே ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்ககிட்ட பேசி முடிக்கிறதுக்குள்ளே கரண்ட் போயிடுச்சு. அதனால வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. அதனால அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படியே ஊறி இருக்குது, ரெடியாக இருக்கா?
இதை நேரம் இருந்திருந்தா அரைச்சி வச்சிருக்கலாம். நம்மளுக்கு வந்து நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால வேண்டி அப்படியே எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா கரண்ட் இல்லைல்ல, அதனால அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டு இதை அப்படியே அரைச்சிடலாம் கொர கொரன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் இதே மாதிரி நல்லா கொஞ்சம் நல்ல முத்துன காய் இல்லை, இளங்காய், அதை வந்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கியிருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காயம் இதையும் இதே மாதிரி நறுக்கியிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். எப்பயுமே நான் அப்படி தனித்தனியாக ஒரு ஜாருக்குன்னு சொல்லி போட்டு பழகிட்டேன். அதனால் இப்போ இதை அப்படியே அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்குது. நல்லா நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இது வந்து அடை தோசை, அடை உரப்பு அடை, அதனால இதை கொர கொரன்னு தான் இருக்கணும். இப்படியே அரைச்சிடுவோம். எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டோம். மிளகா இருந்த இடம் மட்டும் வெள்ளையாக தெரியுது, மிச்ச இடமெல்லாம் மிளகா இருந்த இடம் மட்டும் சிகப்பாக தெரியுது, மிச்ச இடமெல்லாம் இப்படி கொஞ்சம் கலராக இருக்குது. கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியுதா? அதாவது உளுந்த மாவு வந்து பொது பொதுன்னு ஊறாமல் அப்படியே கொர கொரன்னு எல்லாமே பருப்போட சேர்ந்த மாதிரி அரைஞ்சிருக்கு. இப்போ இதில் என்னென்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இதுவும் நம்மளோட அளவுகள் தான். எது கூட குறைச்சி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், சரிங்களா? நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து ஒரு மூடி தேங்காய் நைஸாக நறுக்கியிருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அதையும் நைஸாக நறுக்கியிருக்கோம். ஒரு 4 கொத்து முருங்கைக்கீரை, கொழுந்து கீரை, இது அப்படியே இது கூடவே போட்டுடலாம் எல்லாத்தையும். கடைசியாக அரைச்சி முடிச்சோடனே அந்த மாவை நல்லா கலக்கிட்டு ஒரு வாட்டி சால்ட்டு செக் பண்ணினதுக்கு அப்புறம் இதெல்லாம் போடணும். இது ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக ஒரு அடை தோசை மாதிரி தான் இருக்குது, தோசை மாவு மாதிரி இல்லை, சரியா? அவ்வளோதான், நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ இந்த பக்கம் கல் காஞ்சிட்டு இருக்கு, இந்த பக்கம் வந்து அடை தோசை மாவு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் எதுவுமே எண்ணெய் விடலை. ஏன்னா எண்ணெய் மஸ்டே விட்டுட்டு அடையை தட்டினோன்னா சட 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 சடன்னு தெரிக்கும். அதுக்காக கையில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு இப்படி கொஞ்சம் ஒரு அளவுக்கு, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு சரி வருதோ, இல்லை ஒரு வாழை இலையில கூட வச்சுக்கோங்க. எனக்கு இது பழகிருச்சு, அதனால நான் இப்படியே தட்டி விடுறேன். உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்போது ஒரு வாழை இலையில அப்படியே தட்டி அப்படியே இதில் போட்டுடணும். இது கொஞ்சம் தோசை மாதிரி ஊற்றினா அது வேற மாதிரி டேஸ்ட்டு போயிடும், வேற மாதிரி போயிடும். தோசை மாதிரி ஊற்றணும்னு நினைச்சீங்கன்னா டேஸ்ட் வேற மாதிரி போயிடும்.
கையில சுடாது, அவ்வளோலாம் பயந்துட வேண்டாம். கரெக்டாக இது மெத்து மெத்துன்னு தான் இருக்கும். லேசாக நம்மளுக்கு சுடு போகுதுன்றது முன்னாடியே தெரியும். இப்போ இதில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் அடை தோசை, ஏன்னா அது நல்லா மொறு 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 மொறுன்னு வேகும். அதுதான் விஷயம். எல்லா நாளும் சாப்பிட முடியாது. எனக்கே ஒரு நாளைக்கு பொறுமையாக நிதானமாக சாப்பிடணும்னு முடிவு பண்ணுற நேரத்தில் அருமையாக சமைச்சு சாப்பிடலாம். வேகும், நல்லா இருக்கும். பாருங்க, எண்ணெய் நல்லா தான் விட்டுருக்கும். ஆனால் இதில் தேவையான எண்ணெய் தான் எடுத்துக்கும், மிச்சம் எண்ணெய் இதில் தான் இருக்கும். அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சு தோசை இதை அரைக்கிறது ஒரு பக்குவம்னா இது ஊற்றுறது ஒரு பக்குவம். என்ன விஷயம்னா அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சு பொறுமையாக மெதுவாக நல்லா செவக்கணும். இது குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கோம், அதனால நின்று வேகணும். மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னா நம்ம அப்படிதான் பண்ணி ஆகணும். மெதுவாக இது நல்லா வேகணும். இப்போ ஓரளவுக்கு சிம்மில் தான் வச்சு எடுத்துருக்கோம். இப்போ திருப்பி போடுவோம். எப்படி இருக்கு பாருங்க, அப்படி ஒரு வாசம்ப்பா, அவ்வளோ அருமையான ஒரு வாசம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் இழுத்துருச்சு. அதனால இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் இது எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிங்கன்னு நல்லா இருக்கும். உடம்புக்கு கெடுதல் அப்படி இப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. என்னைக்கும் ஒரு நாளைக்கு இது ஒரு அடை தோசையினால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக இது ஒன்று சாப்பிட்டாலே போதும். அதுதான் ரொம்ப முக்கியம். பெருசாலாம் நிறையெல்லாம் சாப்பிடணும்னு தோணாது. ஏன்னா இதுவே உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். நிறைய ஒரு தட்டு சோறு சாப்பிட்றதுக்கு மத்தியில் கம்பேர் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அடை தோசை சாப்பிட்டீங்கனாலே இதுக்கு தேவையான புரோட்டீன் எல்லாமே இதில் இருக்கும்னு நான் நம்புறேன். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஒரு அடை தோசை. அதிகபட்ச ஆசைன்னா ஒரு அடை தோசை, அவ்வளோதான் விஷயம். நல்லா வேகணும், இன்னும் நல்லா வேகணும், வெந்திருக்குமோ என்னமோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் இதில் இது பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் உங்களுக்கு இதை விட டேஸ்ட் கொடுக்கும். என்னென்னா இந்த எண்ணெய் எல்லாம் போய் இதுக்குள்ளே போய் நின்று இன்னும் நல்லா இந்த சைடெல்லாம் நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். ஏன்னா அதிகபட்சமாக இதில் ஊற்றுனேன்னா ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எடுத்துட்டோம். இந்த ஒரு அடை தோசை மட்டும் 5 to 7 நிமிஷம் வெந்திருக்கு, மெதுவாக வெந்திருக்கு. சரியா? எடுத்துட்டோம். அடுப்ப கம்மியாக வச்சிடலாம். என்னம்மா சுடுது, ஒரே நிமிஷம். கொஞ்சமாக இப்படி உடைக்கும் போது சுடுது, ஒரே நிமிஷம். இந்த உடைக்கும் போது அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோ குஞ்சியாக இருக்குப்பா. காட்டுறேன்.
சாப்பிட்டா தான் தெரியுது அது கேமராவில் அந்த வாயிட்ட தான் அந்த சவுண்டு வைக்கணும். அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்கும். நல்ல ஒரு மழை நேரத்தில், சரியா? அது மழை காலம் ஆரம்பிச்சிச்சா இந்த நேரத்தில் நீங்கள் நைட்டு டின்னர் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. சீக்கிரமே சாப்பிடுங்க. சில பேருக்கு வந்து ஹெவியாக இருக்கும், அடை தோசை சேரலை, முருங்கைக்கீரை செட் ஆகாது, இந்த மாதிரிலாம் போகணும். வேணாம்னா முருங்கைக்கீரையை தவிர்த்துருங்க, கொத்தமல்லி போட்டுக்குங்க. நான் பூண்டு போட மறந்துட்டேன். பூண்டு பிடிக்கிறவங்களா இருந்தால் பூண்டு நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்குங்க. ரொம்ப அருமையாக நிஜமாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி அடை தோசை. சரியா? அப்புறம் நாங்கள் இன்னுமே இன்னைக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே இதுதான் சாப்பாடு. அதனால மிச்சத்தையும் எல்லாரையும் போட்டுடலாம்.
இது எப்ப சாப்பாடுன்னு சொல்லலாமா?
காலையிலையும் சாப்பிடலாம், எப்போ வேணாலும் சாப்பிடலாம்.
இல்ல, நமக்கு எப்ப சாப்பாடு?
ஆனால் என்ன, நமக்கு எப்போ சாப்பாடுனா நம்மளுக்கு மத்தியானம் சாப்பாடு. சரி, அப்புறம் சொல்றதை சொல்லிடுறேன். காலையிலையும் சாப்பிடலாம், மத்தியானமும் சாப்பிடலாம். நாங்கள் மத்தியானம் சாப்பிட்றோம், நீங்கள் காலையில் நைட்டு எப்போ வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் என்ன விஷயம்னா, அடை தோசை சாப்பிட்டா மத மதன்னு இருக்கும். நான் தான் முன்னாடியே சொன்னேனே, ஒரு தோசை சாப்பிட்டாலும் சரி ஃபுல்லாயிடும் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி. அதனால நீங்கள் வந்து நைட்டே சாப்பிடுங்க. ஏன்னா காலையிலலாம் ஆக்டிவாக இருக்க முடியாது இல்லை, சாப்பிடும் தூங்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல சாப்பாடு இருந்துச்சுன்னா நிம்மதியாக தூங்க முடியும். அதனால சாயங்காலம் நைட்டு சாப்பிடுங்க. நைட்டு சாப்பாடை கொஞ்சம் முன்னாடியே சாப்பிடுங்க. சில பேருக்கு சேராமல் போயிடும்ல முருங்கைக்கீரை போட்டுக்கிறதுனால ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து பூண்டு போட்டுக்குங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அடுத்து நாளை மறுநாள் நாளைக்கு இதுக்கப்புறம் போட போகிற வீடியோ என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னா பொங்கல். இது வரைக்கும் நான் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போட்டதே இல்லை. ஆனால் நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்கிறதுக்காக வேண்டி போடுறோம். சின்ன வீடியோ பொங்கலில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத எல்லாருமே பொங்கல் பண்ணுவோம். என்னோட ஸ்டைலில் எப்படி பொங்கல் பண்ணுறது அப்படிங்கிறத வரப்போகிற அடுத்த வீடியோவாக போடுறோம். வெண்பொங்கல் ஒரு டம்ளர் அரிசி, ஒரு 1/4 கிலோனே வச்சுக்கோங்க. 1/4 கிலோ பொங்கல் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத, நீங்கள் எப்படி செய்றீங்க, நாம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதாவது என்னோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பண்ணுவேன்க்கா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணிருந்தீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அவ்வளோதான், எல்லாமே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இது வந்து அடை தோசைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அடை தோசை கொஞ்சம் நைஸாக அரைச்சிருப்போம், அதில் வந்து அது தோசை மாதிரியே வரும். இது வந்து உரப்படை. உரப்படைன்னா அடை மாதிரி தட்டுவோம், கொர கொரன்னு அரைச்சிருப்போம், மொறு மொறுன்னு இருக்கும். அடை தோசை அப்படின்னா நீங்கள் 2-3 கூட சாப்பிடலாம். அதாவது தோசை மாதிரி இருக்குன்னா தோசை மாதிரி ஊற்றுவோம், அது 2-3 கூட சாப்பிடலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். கொர கொரன்னு அரைச்சதுனால ஒரு நறு நறுன்னு இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான் விஷயம். அப்புறம் எண்ணெய் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நம்ம கம்மியாகவே ஊற்றிக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றுறதுனால தான் இவ்வளோ மொறு மொறுன்னு வந்துச்சு. வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை வந்து லைட்டாகவே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோ தெளிவான வீடியோவாக சொல்லியிருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.